அவர்களுக்கு நமக்கு நிறைய வேறுபாடு இருக்கு. அவர்களுக்கு ஐயா ஈவே ராமசாமி, அண்ணா இந்த அண்ணா அண்ணாதுரை அவர்கள், ஐயா கருணாநிதி அவர்கள், ஐயா எம்ஜிஆர் அவர்கள், ஐயா ஜெயலலிதா, அம்மா ஜெயலலிதா அவர்கள், இவர்கள் தான் இவர்கள் அரசியல் அடையாளம், பொலிட்டிக்கல் ஐக்கான் ஐடென்டிட்டி. நான் எங்களுக்கு அப்படி இல்லை. என்றைக்கு ஆனா என் தாய்மொழியின் முதல் எழுத்தை எழுத தொடங்கினானோ அன்னைக்கு என்னோட அரசியல் பிறந்துருச்சு, அன்னைக்கே பிறந்துருச்சு. உலகத்தில் பல்வேறு நிலப்பரப்பை வென்று மூன்றாவது பெரிய பேரரசை நிறுவிய மன்னன் என்னுடைய பாட்டன் சோழன். அந்த சேர சோழ பாண்டிய வரலாறு என்னுடைய அரசியல். அவனுடைய தொடக்கத்தில் எனக்கு ஆயிரக்கணக்கானது இருக்கு. நாட்டின் விடுதலைக்கு செக்கிழுத்து பல ஆண்டுகள் தூக்குல தொங்கிய பரம்பரையில வந்தவன் நாங்க. சிறைப்பட்டு மிதிப்பட்டு வந்தவன். இவர்கள் சொல்ற தலைவர்ல விடுதலைக்காக எத்தனை பேர் சிறையில் இருந்திருக்கான்? இந்த ஐம்பது ஆண்டுகளுக்குள்ளே ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தமிழர் என்கிற தேசியனத்தின் வரலாற்றை சுருக்குவார்கள். தமிழனின் எல்லா பெருமையும் ராமசாமி என்கிற ஐயாவின் முதுகுக்கு பின்னாடி வைத்து மறைப்பார்கள். அதான் என் தம்பி சொன்னா பாருங்க, அருண் ஜெயசீலன், தமிழெண்ணெய் சிலை, நாடக உலகின் தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் தூக்கிட்டான். தமிழ் தாத்தா உவே சாமிநாதையர் சிலையை தூக்கிட்டான். ஆனால் தெருவெங்கும் ஐயா ராமசாமிக்கு சிலை இருக்கு, ஐயா எம்ஜிஆருக்கு சிலை இருக்கு, அம்மா ஜெயலலிதாவுக்கு சிலை இருக்கு. இதெல்லாம் போக்குவரத்துக்கு இடையூறு அல்ல. திராவிடனுக்கு எது இடையூறு? தமிழ், தமிழன் முனையின முன்னோர் எல்லாம். இந்த நாட்டு விடுதலைக்கு போராடிய பெருந்தலைவன் காமராஜர் இன்னைக்கும் பாரு, சிலை அணிக்கும் போது ஜெயிலில் இருப்பான். நாட்டு விடுதலைக்கு போராடிய நம்முடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் சிலை அணிக்கும் போதும் சிறையில் இருப்பார். ஆனால் வந்தவன் போனவன் எல்லாம் தெருவில் இருப்பான். நாட்டு விடுதலைக்காக சிறையில் இருந்தவன் விடுதலை அடைந்த நாட்டிலேயும் சிலை அணிக்கும் போதும் சிறையில் இருக்கான் என்றால் மான தமிழர்கள் மாண்டு சாகலாம்.